சென்னை பட்டாளத்தில் அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அமித்ஷாவினுடைய வருகை திமுக கூட்டணிக்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க பாஜகவின்.
பதற்றமோ பயமோ திராவிட மாடல் ஆட்சிக்கு இல்லை. திராவிட மாடல் ஆட்சி நாயகர் எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கின்ற கூட்டணி வலிவோடும் பொலிவோடும் தெளிவோடும் இருக்கின்றன. பதட்டம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. பதட்டம் அவர்களிடத்தில் இருப்பதால் தான் அவ்வப்போது ஒன்றிய அளவிலே இருக்கின்ற முக்கிய பதவியிலே இருக்கின்ற அமித்ஷா போன்றவர்கள் கூட அவ்வப்போது தமிழ்நாட்டுக்கு வருகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எங்கள் முதல்வரை பார்த்துதான் ஒன்றியமே இன்று பதற்றத்தோடு இருக்கின்றது என்பதற்கு அமித்ஷாவுடைய வருகையே ஒரு எடுத்துக்காட்டு.
அமித்ஷா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் ஏற்பட்ட பிறகுதான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. சர்வதேசத்திற்கு இணையாக, விமான நிலையங்களுக்கு இணையாக அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. சமீபத்தில் தொடர் விடுமுறையின் காரணமாக இரவு நேரத்தில் பயணிகள் அதிகமாக கூடியதால் அந்த இரவு நேர பயணிகளுக்கு போதுமான பேருந்து இல்லாத நிலையில் அவர்கள் ஒரு தர்ணாவிலே ஈடுபட்ட சூழ்நிலை. அதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் தேவையான பேருந்துகளை ஏற்பாடு செய்து அந்த பயணிகளுடைய திட்டமிட்ட பயணத்தையும் நிறைவேற்றியிருக்கின்றோம். மேலும் இந்த ஆட்சியின் சார்பில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதால் போக்குவரத்து துறை சார்பிலும் அரசின் சார்பிலும் அன்றைக்கு ஏற்பட்ட நிலையை விரிவாக விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்கின்றோம். பக்ரீத், அதை தொடர்ந்து சனி ஞாயிறு இந்த விடுமுறை நாட்களிலால் அதிக அளவு பயணிகள் பயணங்கள் மேற்கொண்ட போதிலும் தேவையான அளவுக்கு பேருந்து வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட்டிருந்தன. இரவு நேரத்தில் கூடிய ஒரு 200-300 பேர்களுக்கு பேருந்து இல்லை என்ற நிலையில்தான் இந்த பிரச்சனை நடந்தது. அதுவும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அதையும் சரி செய்து அவர்களுடைய பயணத்தையும் இனிதாக்கிய அரசு இந்த அரசு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வடசென்னை மக்களின் வடசென்னை மற்றும் தென்சென்னை மக்களின் வரப்பிரசாதமாக இருக்கிறது என்பதை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் இப்படிப்பட்ட சிறிய பிரச்சனையை கூட பூதாகரமாக்க முயற்சிக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் ஏற்பட்ட பிறகுதான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.